Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப்ல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF இன்ஜெக்ஷன்ஸ் டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்க கொஷனுக்கு நான் ஆன்சர் பண்ண பார்க்குறேன். இன்றைக்கியும் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, வீடியோ நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால நம்மளோட வீடியோஸ் வந்து நல்லாவே வந்து ரீச் ஆகும். நிறைய பேர் பார்க்குறீங்களே தவிர யாருமே இல்லை வந்து லைக் பண்ண மாட்டேன்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபைவ் டேஸ் ஆகுது சிஸ்டர், ரெண்டு டைம் பெருசாக நான் வந்து இரும்பிட்டேன், இதனால பேபிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல நடக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து யூட்ரஸில் இருக்கிற பேபிக்கு எதுவுமே ஆகாது. இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் சிஸ்டர் எனக்கு வந்து ரொம்பவே காஃபாக இருக்குது, ரொம்பவே கோல்டாக இருக்குது, நான் நிறைய தடவை காஃப் பண்ணிட்டேன், நிறைய தடவை தும்பிட்டேன், இதனால் வந்து பேபிக்கு எதனா ஆகுமா, எனக்கு கோல்டு ஆகிடுச்சு சிஸ்டர், அதனால் பேபிக்கு எதனா அஃபெக்ட் ஆகுமான்ட்டு நிறைய பேர் இந்த கொஷின்ஸை வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா என்னோட ஐவிஎஃப்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா IVF பண்ண நெக்ஸ்ட்டு அந்த டேலேருந்து ஒரு டென் டேஸ் கிட்ட பயங்கரமான தும்பல் எனக்கு. ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் கூட நான் தும்பியிருக்கேன். அந்த அளவுக்கு பெருசு பெருசாக தும்பல் வந்து வரும். தும்பல் வர்றதுனால உங்கள் யூட்ரஸில் இருக்கிற அந்த பேபிக்கு வந்து எதுவுமே ஆகாது. அந்த எம்ப்ரியோ வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். அந்த எம்ப்ரியோக்கு எதுவுமே ஆகாது. யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு இரும்பல் வந்தாலும் தும்பல் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட அடி வயிற்றுல ஒரு கை வச்சுட்டு நீங்கள் வந்து இருமுங்க தும்புங்க, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ரியோக்கு ஆகாது. செகண்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திக்னஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எண்டோமெட்ரியம் திக்னஸ்க்காக அதிமதுரம் அண்ட் கோகோனட் மில்க் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை எவ்வளோ நாள் எடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு வந்து எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து ஃபைவ் தான் இருக்குது, ஃபோர் தான் இருக்குது, சிக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த திக்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதிமதுரமும் கோகோனட் மில்க்கும் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்போ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பீரியடான ஃபஸ்ட்டு டே, அதாவது உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண போகிறாங்க இந்த மாதம். இப்போ பீரியட் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு டே. அந்த மா அந்த ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் மில்க், தேங்காவை நல்லா அரைச்சி அந்த ஃபஸ்ட்டு பாலை எடுத்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இருந்தால் போதும். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து அதிமதுரம் பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பவுடரை வந்து நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிட்டு வரணும். First day, second day, third day இந்த மூணு நாள் மட்டும் அந்த பவுடரை போட்டு குடித்தா போதும். மீதி ரெண்டு நாள் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கோகோனட் மில்க்கு மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அதில் அதிமதுரம் வந்து சேர்க்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் மட்டும் அந்த கோகோனட் மில்கில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து அதிமதுரத்தை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மற்ற ரெண்டு நாள் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமதுரம் சேர்க்காமலே கோகோனட் மில்க் மட்டும் எடுத்துக்கலாம். இன்னும் சில பேருக்கு எனக்கு மூணு நாள் தான் சிஸ்டர் பீரியட் ஆகுது, ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேலாம் ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணு நாள் மட்டும் அதிமதுரத்தோடு அந்த கோகோனட் மில்க் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுக்க வேண்டாம். தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎம்ஹெச் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் லெவலில் இருக்குது, என்னால் நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியுமா? எனக்கு பீரியட்ஸோட அந்த ஃப்ளோ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, டூ டேஸ் தான் வந்து பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஏஎம்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு ரெண்டு எக்கு அவ்வளோதான் வந்து வளரும். நேச்சுரலாக க கன்சீவ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் ஆகும், ஆக முடியும். பட் அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டைம் எடுக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் ஆகலாம், ஒன் இயர் கூட ஆகலாம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏஎம்ஹெச் லெவலை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த வீடியோ போய் பாருங்கள். நீங்கள் எப்படி சர்ச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, how to increase A M H level in Priya health and beauty tips அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம வீடியோ வந்து வந்துடும். அந்த வீடியோவை பார்த்து அதில் சொல்லியிருக்க டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நேச்சுரல் pregnancy க்கு வந்து நீங்கள் வந்து அதை மட்டும் எடுத்துகிட்டு நேச்சுரல் pregnancy க்கு ட்ரை பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான டயட்டு, வாக்கிங், எக்ஸசைஸ், யோகா இதெல்லாமும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நேச்சுரல் pregnancy க்கு ட்ரை பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து ஆயுர்வேதிக்கும் ட்ரை பண்ணலாம். ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நீங்கள் வந்து ஆயுர்வேதிக்கும் வந்து எடுத்துகிட்டு நான் சொன்னதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு சீக்கிரமாக pregnancy ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களோட மெயினான தாட் என்னன்னா, ஏஎம்ஹெச் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதை விட நீங்கள் உங்களோட pregnancy யை வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கான்சென்ட்ரேட் அபவுட் நீங்கள் வந்து எப்படி சீக்கிரமாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறது அப்படின்றத பாருங்கள். ஏஎம்ஹெச் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், ஆனால் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆயுர்வேதிக் ப்ளஸ் நான் சொன்ன இந்த டிப்ஸையும் ஃபா சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு pregnancy வந்து ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எனக்கு பீரியட்ஸ் ஃப்ளோவே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது சிஸ்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உங்களோட ஏஎம்ஹெச் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது உங்களோட பீரியட்ஸ் ஃப்ளோவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு நாள் தான் பீரியட் ஆகும், ரெண்டு நாள் தான் பீரியட் ஆகும். சில பேருக்கு பீரியட் ஆகும், பட் ஃபுல்லாக வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி பிளட்டு கொஞ்சம் க லைட்டாக கலந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஏஎம்ஹெச் லெவல் வந்து கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான ஃப்ளோ வந்து இல்லை.
நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் எனக்கு இன்ஜெக்ஷன் எடுக்கிறப்போ ரொம்பவே டென்ஷன் ஆகுது, அது ஏதாவது குறைக்கிறதுக்கு எதனா வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ivf போகிற எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன்ஸ், நிறைய இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்றது தான். ஃப்ரெஷ் எம்ப்ரியோலஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கிடையாது, டேப்லெட்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு டெலிவரி வரைக்குமே இருக்கும். அந்த ஸ்டார்டிங் அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து ஒரு நாள் மூணு இன்ஜெக்ஷன் இருக்கும், இன்னொரு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு கட்டி கட்டியாக ஆகிறதுக்கான சான்சஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சில பேருக்கு பச்சை கலரில் அந்த கலர் ஃபார்ம் ஆகிறதே வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. முடிஞ்சளவுக்கு ice cube application, hot water application வந்து பண்ணுங்கள், சரியாகும். இன்ஜெக்ஷன்னாலே நம்மளுக்கு டென்ஷன் தான், இவ்வளோ இன்ஜெக்ஷன் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு டென்ஷன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல சாங்ஸ் கேளுங்க. யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் தரக்கூடிய வந்து ஸ்டோரிஸ் வந்து இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பாக்ஸ் அப்படின்ற ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப், ஒரு நல்ல நம்மளை போல்டாக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்ஜெக்ஷன்ஸ் எடுக்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு வராது. இன்ஜெக்ஷனை நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகாமல் உங்கள் பேபியை நினச்சி நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஹாப்பியாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வரும், உங்கள் பேபியும் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஃபிஃப்த்து கொஷின் வந்து என்ன அப்படின்னா, ஆஃப்டர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா சிஸ்டர் ஈவினிங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சதும் ஈவினிங் வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடித்து நம்மளை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலோட பாலிசியே வந்து வேறு மாதிரி இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் முடித்ததும் வந்து ஃபோர்டீன் டேஸ் அங்கேயே அவங்க ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். சில ஹாஸ்பிட்டல்லாம் அவங்க ஹாஸ்டலே வச்சு நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த ஹாஸ்டலில் வந்து அவங்க ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க கொடுக்குற ஃபுட்டை சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் நிறைய பாலிசிஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யார் கூடயும் கம்யூனிகேஷன் வச்சுட்டு இப்போ யார்கிட்டனா பேசுவீங்களா, அவங்க வந்து அவங்களோட ஒப்பீனியன், அவங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லுவாங்க, நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் உங்கள் ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்வீங்க. ஸோ அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஐயோ நம்மளை மட்டும் சாயங்காலமே அனுப்பிட்டாங்க, அப்போ நம்மளுக்கு பாசிட்டிவ் வராதா, அவங்களெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க, அப்போ அவங்களுக்கு பாசிட்டிவ் வருமா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு காலையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா ஈவினிங் நீங்கள் காரில் சேஃபாக வீட்டுக்கு போங்க. அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். ஹோப் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.